நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரன்ஜி பேசுகிறேன் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பிறக்கும்பொழுதே பொழுதே ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே முப்பெரும் பயிற்சிகள் நடந்துவிட்டது அதாவது சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி தேதி மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி முடிந்து ஜூன் மாதம் பிறக்குது இத்தகைய பயிற்சிகள் வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏழரை நாட்டு சனி முழுசாக முடிந்த ஒரு ராசியாக சனி மகர ராசி வருகிறார் அதே சமயத்துல குரு இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்த ராசியை பார்த்திருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போய் பன்னெண்டாம் வீட்டையே பார்க்கும் பொழுது சில மாற்றங்களை வாழ்க்கையில் சில குடுக்கல் வாங்கல் மாற்றங்கள் பொருளாதார மாற்றங்கள் இடம் வசிக்கும் இடம் வேலைக்காக மாறுவது இது மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்த ஒரு பயிற்சியாக குரு பயிற்சி காட்டுகிறது மகர ராசிக்கு அதே சமயத்தில் ராகு அது பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு இரண்டாம் இடத்துக்கும் அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் மாறுறாரு இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஃபினான்ஷியல் விஷயங்கள் குடும்ப விஷயத்தில் சில மாற்றத்தையும் சில ஒரு குரோத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் கட்டாயம் உண்டு ஸோ இதுதான் வந்து கோச்சார் அமைப்பு ஆண்டு கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் அதே வந்து மாத கிரகங்கள் போகும்பொழுது புதன் நன்றாக இருக்கிறது அதாவது ரிஷபத்தில் இருக்கிற புதன் வந்து மாதத்தின் ரெண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஆறாம் இடத்துல வலுப்பெறுகிறார் ஸோ ஆறாம் இடம் மிகவும் வலுப்பெறுகிறது குருவின் சஞ்சாரம் மூலமாகவும் புதன் ஆறாம் இடத்துல வலுக்கிறனாலையும் சூரியனும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஸோ ஆறாம் இடம்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிறரோட மணி ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் கடன் ஒரு அபிவிருத்திக்காக ஒரு கடன் வாங்குவது ஒரு அடுத்தவங்களோட பணம் கூட்டு முயற்சிகளால் செய்வது கொஞ்சம் வெளிநாடு போவது ஒரு இடமே விற்று கொண்டு ஒரு இடம் வாங்குவது அடுத்தவங்களுடைய ஒரு பொருளை ஈட்டி ஒரு புரோக்கரேஜ் மூலமாக சம்பாதிப்பது அது மாதிரி சில பண விஷயங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இதுவரை கடந்த ஒரு வருடமாக ஒரு பண நிதி புலக்காட்டம் அவ்வளோ சரி இல்லை அப்படின்னா அது உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு அது மூலமாக சில அபிவிருத்திகளும் சில கா வாழ்க்கை கம்ஃபோர்ட்டுகளும் டெவலப்மெண்ட்டும் செய்துக்க கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் ஜூன் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு சில இதெல்லாம் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கலாம் வண்டியை அபிவிருத்தி பண்ணிக்கணும் ஒரு சின்ன வண்டி கொடுத்து பெரிய வண்டி வாங்கணும் ஒரு வீட்டை வந்து கொஞ்சம் அழகுப்படுத்தணும் வீட்டை வசதிப்படுத்திக்கணும் அல்லது சில உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்காக ஒரு டாப் அப் லோன் வாங்கணும் அல்லது சில நகை கடன் கிட்ட இருந்து ஒரு கைமாத்தா வாங்கணும் அல்லது பேங்க்கில் கேட்கணும் அல்லது ஷேர்ல இருக்கக்கூடிய ஷேர்ஸை விற்று அதை கொஞ்சம் காசாக்கணும் அது மாதிரி பண விஷயத்துக்கு ஒரு குறைவில்லாத ஒரு அமைப்பு இருக்கும் அதை நீங்கள் சம்பாரித்த பணமா இருக்கணும்னு அவசியம் இல்லை அது ஒரு தற்காலிகமான ஒரு சப்போர்ட்டான பணம் அதை வைத்து நீங்கள் டெவலப் ஆகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் மகராசிக்காரருக்கு உண்டு அதே சமயத்தில் புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்குது சுக்கரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி நன்றாக மூணு நாலாம் இருந்து தொழிலுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போகிறதும் இல்லை செவ்வாய் ஏழாம் இடத்துலேருந்தே ராசியை பார்ப்பது இந்த பங்குதாரர்கள் நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்பப்போ கொஞ்சம் கோவது அவங்க கருத்து வேறுபாடுகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு கொஞ்சம் அந்த விஷயம் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது குரு புதன் சூரியன் எல்லாமே ஆறாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுறப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்கக்கூடியவங்க விசா கிடைக்கிறவங்க கிடைக்கணும் கடந்த ஆறு மாதமாக இல்லாதவங்களுக்கு கிடைக்கிது கிடைச்சி போகிறது எஜுகேஷன் போய் படிக்கணும் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்கணுங்கிறவங்களுக்கு டக்குன்னு வந்து அதுக்கு வேணுங்கிற பண வசதியும் பண உதவியும் விசா அது மாதிரி அட்மிஷன் அது மாதிரி விஷயங்களும் நடந்துறக்கூடிய உங்களுக்கு வந்து அது நல்லபடியாக அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் உடல் நலத்தில் சீனியர் சிட்டிசன் உடல் நல இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா இதுவரை நமக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கிறது அதை நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் வை டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ மகர ராசிக்காரருக்கு அதிகமான மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கட்டாயம் உண்டு ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்கிறது மாத கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்கிறது இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வேலை விஷயமாகவும் படிப்பு விஷயமாகவும் வாழ்க்கையை வசதி விஷயத்துக்காகவும் சில மாற்றங்களை படிப்படியாக இதுவரை நீங்கள் கடந்த ஆறு மாதமாக பெருசாக பிளான் பண்ணினாலும் டக்குன்னு சில ஓப்பனிங்ஸ் கொடுத்து சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கையில் வந்து ஸ்டக் டக்குன்னு நடந்து முடிஞ்சு விட்டுதுங்கிற மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாதமாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு பொதுவான பலன்களை தவிர தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்குது உங்களோட ஜாதத்தில் லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு தகுந்த தசாபுக்திகள் இருக்கிறதா ராஜவ தசைகளா அல்லது சுமாரான தசைகளா அந்த தசநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார் அது மாதிரி அமைப்பெல்லாம் வைத்து தான் நம்ம ஒன்றுமே துல்லியமான அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்கும்போது போதோ அடுத்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போதுங்கிற துல்லியமான பலன்களாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போகும் பட்சத்தில் நான் சொன்ன இந்த மகர ராசியோட கோச்சார பலன்கள்னால் கொஞ்சம் நல்ல பலன்களாகவும் தசாபுக்திகள் ஒரு சுமாரான அமைப்பில் போகும் பொழுது நான் சொன்ன இந்த கோச்சார அமைப்பாகிய சனி பயிற்சி குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி அதே சமயத்தில் இந்த ஆண் மாதகத்தின் பயிற்சிகள் விஷயங்கள் கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது ரெண்டும் ஒன்று சேர பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய என்ன மாறுதல் என்ன ஒரு ஷார்ட் டேம் ரிசல்ட்ஸ் என்ன லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் என்னங்கிறது துல்லியமாக எடுக்க முடியுங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் இது பொதுவான ஒரு பலன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தான் கூட சுற்றி இருப்பவர்கள் தன்னுடைய டிராவல் பண்ணக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க மரியாதைன்றது வேற அடுத்து பாசம்ன்றது வேற அந்த பாசத்தை மிஞ்சக்கூடிய ஒரு மரியாதை மதிப்பு இது எல்லாத்தையுமே அப்படி பர்ஃபெக்ட் கொடுக்கூடியவர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள் தான் கூட இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தான் இப்ப எப்படி நம்மளுடைய இந்திய நாட்டுல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திரு மோடிஜி அவர்கள் தன்னுடைய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு உத்வேகத்தோட இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த மக மகர ராசி என்பர்களும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு எந்த விதமான ஒரு மரியாதை கெடுதலான விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல அதிகமாக இருப்பாங்க இவர்களுக்கு மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா தர்மம் தலை காக்கும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்னைக்கோ செய்த அந்த தர்மங்கள் தானங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய தலையை காக்க போகுது என்னைக்கோ கொடுத்த ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் கடன் எல்லாம் வாங்கியிருப்பீங்க எவ்வளவோ நீங்க கடன்காரர்களை நீங்க எவ்வளவோ சமாளித்து வந்துட்டு இருக்கிறீங்க சொன்ன பேச்ச நமக்கும் வருமானம் வரமாட்டேங்குது அவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்ல அப்படின்ற பட்சத்துல இந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே ஒரு கேட்டுக்க கூடிய ஒரு சூழ்நிலை சரி நீ எப்ப குடுக்குறியோ குடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு மனம் மாற்றங்கள் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது வேலையில நிறைய ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சீங்க மற்றவர்களுக்காக நீங்க வேலை செய்தீங்க ஆனா அந்த மற்றவர்களே பாத்தீங்கன்னா கூட வேலை பாக்குறவங்களே உங்களை வேலையை விட்டு துரத்தக்கூடிய அளவிற்கு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டாங்க சதி வேலைகள் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க ஒன்னும்

இருக்கோது இரண்டாம் இடத்துல ராகு பகவான் குடும்பம் சம்பந்தமான சில தொந்தரவுகள் புதிதாக பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தை ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும் அந்த நிதானம் இல்ல அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கும் இல்ல அந்த இடத்துல ஒரு மௌன விரதமாவது இருந்திருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதா அந்த இடத்துல அன்னைக்கு நேரத்துக்கு நீங்க ஒரு விரதத்தை கடைபிடிங்க ஏகாதசி விரதமோ மௌன விரதமோ இல்ல நாளைக்கு எந்த தெய்வத்துக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லியே நீங்க விரதம் இருந்துருங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆபத்தாக மாறாது இந்த ஜூன் மாதத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு வர்றார் அதனால கேது கேதுவனுடைய சேர்றார் அந்த அம்மா சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் மருத்துவ செலவுகள் வியாதிகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்து ஏதாவது லேண்ட்ல இன்வெஸ்ட் அவங்க உங்களை காலத்தை கடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ஜூன் மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க அதுக்கப்புறம் நீங்க அதற்குண்டான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஆரம்பிக்க கூடிய ஒரு தருணமாக இருக்கும் கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த மனைகள் வாங்குறதுல நிலம் வாங்கறதுல ஏமாற்றப்பட்டிருப்பீங்க அததான் இந்த மாதம் ஜூன் மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதத்துல வீடு கட்டுற இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்துல இருப்பதற்குண்டான ஒரு நேரம் காலமாகதான் இருக்கும் அதனால வீடு வாங்குறது கார் வாங்குறது மானுடைய உடல் நலன் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு தொந்தரவுகள் முதலிய நான் சொல்லிட்டேன் எந்த பிரச்சனையும் கிடையாது வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே ஜூன் மாதம் இருக்க போகுது தொழில்ல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் வராது இந்த காலகட்டம் தொழில்ல ஒரு புதுசா பிரான்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலினுடைய எக்ஸ்பேண்ட் அதாவது ஒரு அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் உண்டா உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் புதிதாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தாராளமாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம் ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து அந்த செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அதனால ஏழாம் சுத்தமா இருக்கிறதுனால புதிய திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம் அந்த திருமண நீங்க வெளியூர் மாப்பிள்ளையா வெளிநாட்டு மாப்பிள்ளையா பாக்குறது வெளியூர் பொண்ணா பாக்குறது இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமணம் பண்ணி நீங்க வெளிநாட்டிலயோ வெளியூர்லயோ செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பா நீங்க பாத்துக்கணும் பாத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்கு உண்டான ஜூன் மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் அதன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து ராசி அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது முயற்சி ஸ்தானம் தான் அதனால இந்த ஒரு ரெண்ட வருட காலங்களிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும் அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டியது இல்ல மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி மறைந்து இருந்தால் மிகப்பெரிய ராஜ்யோதை அவர் கொடுக்க போகிறார் இருப்பினும் பணம் சார்ந்த விஷயத்திலையும் நகை சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த குருவினுடைய தன்மை ராகு கேட்டுகளை பொறுத்த வரைக்கும் ராகு இரண்டில் இருப்பது ராகு கொடுத்து கெடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா கொஞ்சம் அதை சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டுல கேதுவோட சேரப்போகிறார் நாலாம் அதிபதி கேதுவோட சேரும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளோ அல்லது கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயங்களோ இதெல்லாமே கொஞ்சம் ஏற்படும் அதே போல உடல் ஆரோக்கியத்துலதான் முதல்ல நீங்க எடுத்துக்கணும் அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு அவரே பதினொன்றாம் அதிபதி மாலை எட்டுல மறையும் பொழுது பதினொன்னு எட்டு தொடர்பு திடீர் வருமானம் திடீர் இழப்புகள் இது ரெண்டுமே கொடுக்கறதா எட்டு அப்ப லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் அங்கே போகும் பொழுது திடீர் வருமானத்தையும் கொடுக்கும் திடீர் இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் அதனால கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்திக்கோங்க லாபம் வரும் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளை இந்த செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்க இந்த நாலாம் வீட்டுல இருக்கிறார் அவர் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி அஞ்சு குடையவர் நாளிலும் பத்துக்குடையவர் நாளில் இருப்பது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே தொழில் வளர்ச்சி தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அஞ்சு நாலு தொடர்பு ஏற்படும் பொழுது உங்களுக்கு வீடு மனை சொத்துக்கள் வாங்குறது குழந்தைகளுக்கு ஏதாவது உங்க வீடு எழுதி கொடுக்கறது குழந்தைகளுக்கு ஏதாவது சொத்துக்கள் எழுதி கொடுக்கறது உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கிறது நாலாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வின்னு சொல்றோம் அப்ப உயர்கல்வி படிப்பதற்குண்டான ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்து கொடுப்பது எல்லாமே இந்த மாதம் நடக்கும் நாலு அஞ்சு காம்பினேஷன் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தே திரும்ப கொஞ்சம் மனசு நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்ப பத்துங்கிறது உங்க தொழில் மட்டும் கிடையாது பதவியும் பத்து தானே அப்ப பதவிக்குண்டான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் அதே ஸ்தானத்தை பார்க்குது பத்தாம் இடத்தையே பார்க்குது அப்ப உயர் பதவி ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் டிரான்ஸ்பர் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றங்கள் வீடு மாற்றங்கள் சொத்து மாத்தி வைக்கிறது தொழில் மாற்றங்கள் இதெல்லாமே இந்த மாதம் நடத்தலாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கரனும் அதே வீட்டை பார்க்குது குருவும் உங்களுக்கு அதே வீட்டை பார்க்குது ரெண்டு சுபகிரகங்களும் சேர்ந்து உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது அது நம்ம தொழில் மட்டும் எடுத்துக்க கூடாதுங்க பத்தாம் இடங்கு கர்மஸ்தானம் அப்போ உங்களுக்கு நல்ல கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்க போகுது இத்தனை நாள் ஏழரை சயில உங்க தீய கர்மாக்கள் எல்லாமே கழிச்சிருப்பாரு இப்ப உங்களுக்கு நல்ல கர்மா இந்த மாதம் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு வீடோ மனைகளோ கண்டிப்பா தொழில் வளர்ச்சி அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்று கருத்துக்களுக்கு இடமே கிடையாது அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு மூணு கட்டத்துக்கு மாறுறார் ஐந்து ஆறு ஏழு ஆறாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார் அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல ஏழாவது கட்டத்துக்கு வரப்போகிறார் ஆறாவது கட்டத்தில் இருக்கும் பொழுது புதன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டங்கள்ல கடன் சார்ந்தது நோய் சார்ந்தது இதெல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் கொடுப்பார் கடன் அடைக்கிறது வாய்ப்புகளோ ஒரு நோய்க்கு நல்ல மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறதோ அல்லது வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து தீர்வு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தால் வேலையில நல்ல பெயர் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு நாலுல சுக்கரன் இருக்கும்போது ஒரு வேலை மாற்றம் இருக்குது ஒரு இடமாற்றம் இருக்குதுன்னு இருக்கு அப்ப யாராவது வேலை மாற்றம் பண்றீங்க அப்படின்னா ஆறாம் தேதிக்கு மேல பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வேலையாக உங்களுக்கு ஒரு பெயர் புகழோட எந்த பிரச்சனையும் இல்லாம அது நடக்கும் அப்படிங்கிறதுலேயே மாற்றம் கிடையாது உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் அஞ்சாம் வீட்டுல இருக்கிற அது ஒண்ணும் பெரிய ஒரு அமைப்புகள் இல்லை ஏன்னா ஆறுக்குடிய ஒரு ஐந்தில் இருந்தாலும் கொஞ்சம் கடன் நோயைத்தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து அது சரி பண்ணி கொடுப்பாரு அதே போல பாருங்க அடுத்தது உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கும் புதன் வரப்போகிறார் ஏழாம் வீட்டுக்கு புதன் வரும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில திருமணம் சார்ந்த விஷயங்களோ ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கம்யூனிகேஷன் லெவல் அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல புதுசா பண்ணலாம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாம் அதுல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கிடைப்பது அடு அதாவது உயர்கல்விங்கிறது ஒன்பதாம் இடம்தான் அப்ப அந்த உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய் வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடமும் நாலாம் இடமும் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும் இப்போ உங்களுக்கு நாலாம் இடம் ஓரளவுக்கு நன்மைகளையே கொடுக்குது நாலாம் இடத்துல சுக்கரன் இருக்கு அதே போல ஒன்பதாம் அதிபதியும் அந்த புதன் ஆட்சி பலம் பெறும் பொழுது படிப்பு சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடமாற்றம் சம்பந்தப்பட்டது அதே போல அஹ் ஒரு இடத்துல இருந்து வெளிநாடு போறீங்க வெளியூர் போறீங்க இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த புதனும் இந்த சுக்கரனும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்துல ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய மகர ராசிக்கு உண்டான பலன் உண்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் யார் உங்களுக்கு எட்டுக்குடையவர் எட்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டுல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு போக போகிறார் அப்போ எட்டுக்குடையவர் ஐந்தில் இருக்கும் பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயம் குலதெய்வங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கு உண்டான அமைப்புகள் இதெல்லாமே எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருக்கோங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு போக போகிறார் சூரியன் ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டாலே கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகள் தடைப்படும் அப்ப அதற்கப்புறம் இயற்கையாகவே ஸ்லோபா தான் நடக்கும் அது ஒரு ஒரு மாசம் நடக்கும் அப்போ புதிய முயற்சிகள் ஏதாவது அது இருக்கு அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு உண்டான வேலைகள் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் பிளான் பண்ணி செஞ்சுட்டீங்கன்னா ஒரு சக்ஸஸான பீரியடாக இருக்கும் அப்படிங்கிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பு அப்ப எட்டு நாளே கொஞ்சம் குழந்தைகளால கொஞ்சம் அவமானங்கள் ஏற்படும் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க மகர ராசி ஐம்பது சதவீதம் யோகத்தையும் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஏதாவது ஒரு கெடுதலான ஒரு தசைகள் நடக்குது ஜாதகம் கொஞ்சம் யோகம் இல்லாம இருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் கொஞ்சம் மிதமான ஒரு பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறதா இந்த மாதத்துல மகர ராசிக்குண்டான பலனாகவும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீநரசிம்மத்துலி சரணம்